வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இந்த மகரிஷியாவோட இந்த இறைவணக்கம் பாட்டை பற்றி சில வரிகள் பாட்டு. என்ன பாட்டுன்னா, ஆதியெனும் பரம்பொருள் மெய் எழுச்சி பெற்று அணுவென்ற உயிராகி அணுக்கள் கூடி மோதி இணைந்து இயங்குகின்ற நிலைமைக்கேற்ப மூலகங்கள் பலவாகி அவை இணைந்து பேதித்த அண்டக்கோடிகளாய் மற்றும் பிறப்பிறப்பிடை உணர்தல் இயக்கமாகி நீதிநெறி உணர் மாந்தராகி வாழும் நிலையுணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். இது மகர்ஷியா சொன்னாங்க. அதாவது ஆதியெனும் பரம்பொருள் மெய் எழுச்சி பெற்று அப்படிங்கிறார். ஆதியெனும் பரம்பொருள், ஆதினா ரொம்ப பழசு, கொஞ்சம் நெஞ்ச பழசு இல்லை, ரொம்ப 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 பழசு. முதல்ல விண்வெளி ஆராய்ச்சி பண்ணவங்க விண்வெளி ஒரு அளவு தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கப்புறம் நாசாவில் கண்டுபிடிச்சிருக்காங்க, இல்லை இல்லை விண்வெளி வளர்ந்து கொண்டே போகிறது, விரிந்து கொண்டே போகிறது அப்படின்னு. அதை நம்புறதுக்கு நூறு வருஷமாச்சு தாமா. அப்போ அதை நம்பி இப்போ இவ்வளோ தூரம் போயிட்டுருக்குன்னு எவ்வளோ பெரிய விஷயம் போயிட்டுருக்கு பாருங்க. அதான் ஆதி எனும் பரம்பொருள். பரம்பொருள் ரொம்ப, அதாவது வந்து வீட்டுக்குள்ளே தேவையில்லாத பொருள் எங்கே வைப்போம்? சரி அப்புறம் எடுத்துக்கலான்ற பொருளெல்லாம் எங்கே வைப்போம்? பரன்னு மேலே வைப்போம், தலைக்கு மேலே. நம்ம வீட்டில் இல்லாமல் இருந்தாலும் தேவைப்படும் போது எடுத்துக்கலாம். அந்த மாதிரி நம்ம போடுற பொருள்லாம் அங்கே தான் போடுவோம் இல்லையா? அந்த மாதிரி பெருசாக மேலே இருக்கக்கூடிய பொருள், அதுவும் அகன்று விரிந்து நெடிந்து அப்படிங்கிறார் மகரிஷி சொல்கிறார். அகன்று விரிந்து நெடிந்துங்கிறார், அளவிட முடியாது. அதுதான் ஆதி. ஆதி அப்படின்னா அதுதான் ஆதி அந்தம் இல்லாது அப்படிம்பாங்க இல்லையா? ஆதி அந்தம்னா அந்த அளவே தெரியாது, அந்தம்னா அளவே தெரியாது. ஆனால் பெருசு ஆதி மாட்டு போயிட்டே இருக்கும். இப்போ விரிந்து கொண்டு தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. அதை தாண்டி சுத்த வெளி இருக்குது அப்படிங்கிறது. அது ஆதி எனும் பரம்பொருள். ப பழைய பொருள்னு சொல்லலாம், பரம்பொருள் மேலே இருக்குது பொருள். பொருள் அல்லவற்றை பொருள் என்று கூறும் மருளானா மானப்பிறப்புங்கிறார் வல்லுநர். பொருள் இல்லாத இது பொருள் என் பொருள்னு சொல்கிற மானங்கெட்ட மனுஷா அப்படிங்கிறாரு. இதெல்லாம் மாறக்கூடிய நிகழ்ச்சிகள். பிரபஞ்சத்தில் பூமியே இடம் மாறும், நிகழ்ச்சி தான் அப்படிங்கிறார். பூமி மொத்தமே நிகழ்ச்சி தான், எங்கே வேணால் அது மாறும். முதல்ல சொல்கிறாங்க இல்லையா, இயற்கையினும் போராட்டக்காரனுக்கு நாமெல்லாம் எடுத்தாடும் காய்களே. தீர்ப்பான் மீண்டும் வைப்பான், ஆனால் எங்கே வைப்பான்னு தெரியாது. அதாவது பிரபஞ்சத்தில் இப்போ நீ இருக்கிற வாழ்ந்து கொண்டிருக்கிற பூமி பல கோடி வருஷங்களுக்கு முன்னே தோன்றியதுன்னு சொல்கிறாங்க. அப்போ அது முன்னே பூ பூமி எங்கே இருந்தது? அப்போ வேறு ஏதோ ஒரு இடத்துல இருந்துட்டு தான் இப்போ இங்கே வந்திருக்கு. அப்போ இங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு மாறும். ஆனால் எப்போ மாறும் தெரியாது. ஆனால் இப்போ கூட நாசாவில் கண்டுபிடிச்சிருக்காங்க. ரெண்டு ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ரிப்போர்ட் கொடுத்தாங்க. இங்கேருந்து பதிமூணு ஒளியாண்டு தள்ளி ஒரு பூமி உருவாயிருக்கு.
பூமி போலவே அந்த கிரகத்தில் தண்ணி எல்லாமே இருக்குது. மனுஷன் வாழக்கூடியவருக்கு இருக்கிற பூமி. இந்த பதிமூணு ஒளியாண்டு தாண்டி போனால் மனுஷன் அங்கே போய் வாழ முடியும். பதிமூணு ஒளியாண்டு தாண்டதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்? ஒரு ஆயுசம் ஆகும். ஆமாம், ஆகாது. ஆனால் ஞானிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்பிரபஞ்சத்தில் பூமியை தவிர மற்ற எந்த ஒரு கோளும் மனிதன் வாழ தகுதியாக இல்லை. ஏன் அப்படின்னா, நாங்கள் இங்கேருந்து எண்ணத்தை செலுத்துகிறோம், எதிர்பக்கம் எண்ணம் இருந்தால் எங்களுக்கு அடிபடும். எண்ணமே இல்லை, இருந்து போயிட்டே அங்கங்கன்னாதபடி ஆனந்த பூர்த்தியாக அருளோடு வெளியோடு நிற்பது எதுன்றார் நம்ம தாயுமானவர் சுவாமி. அப்போ தங்கு தடை இல்லாமல் எது நிற்குதோ, அப்போது ஏதாவது ஒரு சிந்திக்கக்கூடிய பொருள் தங்கு தடையில் நிற்கும், தங்கு தடைப்பட்டு நிற்கும். நிற்கல, நாங்கள் சுத்த வெளியோடு ஃப்ரீயாக போயிட்டுருக்கோம்ல. அப்போ இந்த பிரபஞ்சத்தில் வேறு ஒரு சிந்திக்கக்கூடிய அறிவு கொண்ட ஒரு உயிர் இல்லை. ஏதாவது சில கோள்களில் உயிர்கள் இருக்கலாமே தவிர மனிதன் போல ஆறாம் அறிவுப்படுத்த எந்த ஒரு ஜீவராசியும் இந்த பிரபஞ்சத்தில் இல்லை அப்படிங்கிறார். அப்போ தான் நீங்கள் மெய்யை போய் சேர முடியும். அப்போ மெய் எங்கே எழுச்சி பெறுது எப்போ எப்போ எப்படி தெரிஞ்சுக்க முடிய முடியும்? உன்னோட விரியக்கூடிய எண்ணமானது அதை சுத்த வெளியோட கலக்கும் போது மட்டும்தான் மெய் எழுச்சி பெற்று எங்கே மெய் எங்கே எழுச்சி பெறுதுன்னு அங்கே தான் இப்போ பார்க்க முடியும். அங்கே தான் பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும்போது தான் தெரியுது, சுத்த வெளின்னு ஒன்று இருக்குது, சுத்த வெளியை தாண்டி சக்திகளம் ஒன்று இருக்குது, இயக்க மண்டலம் ஒன்று இருக்குது அப்படின்னு. அது அணு, அந்த இயக்க மண்டலம் எப்படி இருக்கும்? அணுவென்ற உயிராகி அணுக்கள் கூடி அப்படிங்கிறார். இந்த அணு எப்படி, அது அந்த அணு எப்படி உருவாகும் மறுபடியும் சொல்கிறாங்க. சிறு சிறு இறை துகள்கள் தான், சிறு சிறு இறை துகள்கள் தான் பல கோடி ஒன்று கூடி ஒரு சின்ன அணு, நுண்ணணு, சின்ன அணு, நுண்ணணு ஆரம்பிக்குது. அங்கிருந்து ரொம்ப ரொம்ப குட்டியாக அந்த அணு ஆரம்பிக்கும் போது தனியாக சுதந்திரமாக சுற்றிட்டு இருக்கு. அதே வேகத்துக்கு ஒத்த மாதிரி இயங்கக்கூடிய அணுக்களை சேர்த்துக்குது. அதுக்கு வேகம்னா வேகமாக இருக்கிற அணு அது ஒரு வேகமாக, அது ஒரு அணு, ஒரு பார்ட் ஆஃப் பார்ட்டிகள், அது பாட்டு சுற்றிக்கிட்டு இருக்கு. அது கம்மி வேகம்னா அது ஒரு பார்ட் ஆஃப் பார்ட்டிகள், அது சுற்றிட்டு இருக்கு. அதான் மகிழ்ச்சி சொல்கிறேன், கண்களுக்கும் கருத்துக்கும் எட்டாத வகையில் அப்படிங்கிறார். சுத்த வெளியிலேருந்து இறைத்துகளாக மாறக்கூடிய ஒரு நிலையில் கண்களுக்கும் கருத்துக்கும் எட்டாத ஒரு வகையில் சுத்தவெளி இருக்குது. சுத்தவெளி சக்திகளமாக மாறக்கூடிய நிலத்தில் இறைத்துகளாக இருக்குது. அந்த இறைத்துகளானது கோடான கோடி ஒன்று கூடி ஒரு அணு கூட்டத்தை உருவாக்கி, அந்த கோடான கோடி இன்னொரு கூட்டத்தை உருவாக்கி, அப்போ இந்த பிரபஞ்ச முத்தம் ஒரு கொல்லல் தள்ளல் என்ற இரு ஆற்றலோடு இயங்குது பிரபஞ்சம் அப்படிங்கிறார் மகரிஷி.
ஒன்று இழுக்கணும், ஒன்று தள்ளணும். இதுதான் ஆற்றலை. இந்த அணுவோட ஆற்றலை கொஞ்சம் இழுக்கிறது, ஒன்று தள்ளுறது, முடிஞ்சிச்சு. ஏன்னா வெளியே தள்ளி விழுந்தா பிடிக்கிறது ஒரு ஆள் வேணும் இல்லை, பிடிக்கிறது ஒரு ஆளாக இருக்க தள்ள கொள்ளல் ஆற்றல் இருக்கா இல்லையா? அது மாதிரி தான் இப்போது நம்ம பேசுகிறோம், இங்கேருந்து தள்ளுறோம். என்னதை பேசுகிற பேச்சு, வார்த்தையை, எழுத்த கொள்ளல் எங்கே கொள்ளுது? உங்களுக்குள்ளே கொள்ளுது. ஓ ரைட், இந்த வார்த்தை சொல்கிறார் ஐயா. ஒன்று இப்போ வந்து பொதுவாக நடைமுறையிலே இருக்கக்கூடிய விஷயங்கள் தான். இப்போ இந்த சிவகலம்ன்றது மேலே தான் இருக்கான்னா கிடையாது. நம்மளோட ஒரு அடிக்கு தள்ளி இருக்குது சிவகலம், ஒரு அடிக்கு தள்ளி இருக்கிற சிவகலம். அது எப்படி தெரிஞ்சுக்கிறது? நான் இந்த எழுத்து தான் பேசணும், உங்களுக்கு எப்படி தெரியுது? ஏதாவது பொருளாக வருதா? இல்லையே. வார்த்தை ஒலி அலையா வருது. அந்த ஒலி அலையை அடித்து நொறுக்கி, அதாவது சூழ்ந்தழுத்தும் ஆற்றலால் அந்த அந்த ஒலி அலையை அழுத்தி நிறுத்தி சுருக்கி உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய அந்த வார்த்தை எங்கே வந்து விழணும்? காது செவிப்பறையில் வந்து விழணும். அதே வாசனை எங்கே வந்து விழுது? மூக்கில் விழுதா இல்லையா? வாசனைனா மூக்கில் விழுதா இல்லையா? ஒலினா கண்ணில் பார்க்குதா இல்லையா? அப்போது அந்தந்த பொருள் அந்தந்த இடத்துல வந்து பதியணும்னு பதிய வச்சு நமக்கு அதை விளக்க வச்ச இறைநிலை தான் சுத்தவெளி. அப்போ சுத்தவெளி எங்கே இருக்குது? மேலே அங்கே தான் இருக்கணும். இல்லை, இங்கே தான் இருக்குது. அதை நம்ம புரிந்து கொள்ள முடியல. அதை புரிந்து கொள்ளக்கூடியது தான் தியானம், தவம் எல்லாம். அது ஒத்தான ஒரு விஷயம்னா பிராணாயாமம். பிராணன் மூச்சு காற்று. அந்த மூச்சு காற்றை நீ எந்த அளவுக்கு நிதானம் பண்ணுறியோ, ஸ்லோ பண்ணுறியோ, ஒடுக்கி இருக்கிறியோ, அப்போ இந்த பிரபஞ்சம் கூட இருக்கிறது உனக்கு தெரியும். ஏன்னா அதுக்கு இயக்கமே இல்லை, மூச்சே கிடையாது. இந்த மூச்சு உடம்புல மூச்சு எவ்வளோ தூரம் வேலை செய்யுங்கிறீங்க? காற்று மண்டலம் வரைக்கும் வேலை செய்யும். காற்று மண்டலம் மேலேயே போச்சுன்னா உடச்சிடுமா இந்த உடம்பு, துகள் துகளாக போயிடுமா? ஏன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூறு கோடி செல்சாலாக நம்ம உடல்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி செதறி போயிடணும் அப்படிங்கிறான். அப்போ அந்த கூட்டு எங்கே நிற்குது? இந்த காற்று மண்டலத்துக்குள்ளே தான் அந்த கூட்டு நிற்குது. ஏன்னா கீதையில் கூட கிருஷ்ணன் சொல்கிறார் அர்ஜுனங்கிட்ட, நீ அர்ஜுனா எதிர்க்க இருக்கிறவங்க சொந்தக்காரன் பந்தக்காரன்னு பார்த்துட்டு இருக்க, உன் உடம்புல ஓடுற உயிர் வேற, சுவாசம் வேறு. ஏன்னா சுவாசம் என்பது உள் உறுப்புகளை இயக்குகிறது, உயிர் என்பது என்டையர் பாடி இயக்குகிறது. அப்போ ரெண்டுத்துக்கும் ஒன்றுத்துக்கும் ஒரு சம்மந்தம் இல்லை. நீ சொந்தம் பந்தம் போரிடாமல் இருக்க முடியாது. ஆனால் உன்னோட கடமை நீ போரிட வேண்டியது போரிடு அப்படிங்கிறார். அப்போ அந்த அணுவென்ற உயிராகி அணுக்கள் கூடி, அந்த அணுக்கள் கூடும்போது எப்படி கூடுது பிரியுதுன்னு பார்க்கறது தான் நம்ம வேலையே. எப்படி கவனிக்கணும், எப்படி பார்க்க முடியும்? சுவாசத்தை ஒடுக்கினா தான் அது கரெக்டாக கவனிக்க முடியும். சுவாசத்தை எப்படி ஒடுக்கணும்? ஒரு இடத்துல உட்கார், சும்மா இரு, சொல்லற. சொல்லறன்னு எங்கே இருக்கணும்? வாயில மட்டும் பேசாமல் இருந்ததா? பிரபஞ்சத்தோடு இருப்பதை அறுத்துக்கணும். சொல்லற முடியுமானா கொஞ்சம் கஷ்டம்தான். அதுக்கு யார் துணை? மௌனம், அமைதி, அதுதான் துணை. அதுக்கு தான் போய் நிற்கணும். அமைதியாக மௌனமாக நின்னோம்னா அதை மட்டும்தான் சும்மா இரு சொல்லற அப்படிங்கிறாங்க. அந்த சொல்லற நின்னா மட்டும்தான் உங்களுக்கு பிரபஞ்சத்தில் என்ன நடக்குது நீங்கள் உட்கார்ந்த இடத்துல கண்டுபிடிக்க முடியும். ஞானிகளும் அப்படி தான் கண்டுபிடிச்சாங்க. உட்கார்ந்த இடத்துல என்ன கண்டுபிடிச்சது காரணமே அதுதான். அதெல்லாம் அவங்க ஞானியாக இருக்காங்க, அமைதியாக இருந்ததுனால. நம்மெல்லாம் புலனின்ப மக்களாக இருந்துகிட்டு இருக்கோம், சுற்றிட்டு இருக்கோம், வந்துட்டு இருக்கோம், போயிட்டு இருக்கோம். இல்லை அதெல்லாம் தாண்டி பல விஷயங்களை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா அதெல்லாம் இருக்கும். அதுதான் சொல்கிறாங்க. அடுத்த வழி சொல்கிற பாருங்க, மோதி இணைந்து இயங்குகின்ற நிலைமைக்கேற்ப. எது வந்து மோதுது? அலைதான். என்ன அலை? என்ன அலை? அதாவது என்ன அலை? கேள்வி இப்படி கேட்கறது. என்ன அலை? சிந்திக்கக்கூடியதான் என்ன அலை? அதாவது ராமகீதை எனும் வசிஷ்ட யோகம் என்ற புஸ்தகத்தில் என்னோட அல்ப ஆயுள், அல்ப ஒரு நூற்றி இருபது வருஷம் அல்ப ஆயுள்ன்றார். நீ வாழ்கிறாய் நினைப்பதே கனவு தான் அப்படிங்கிறார். வாழ்கிறாய் என்று நினைப்பதே கனவு தான். அந்த கனவை தாண்டி கனவுல கழிச்சு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது. அந்த கனவை எப்படி கலைக்கணும்? சுவாச நிறுத்து கனவு கலைஞ்சிரும். சுவாசத்தை ஒடுக்க ஆரம்பித்தா கனவு கலைஞ்சிருமா? என்ன கனவு கலைஞ்சிரும்? சும்மா இரு, சொல்லற. சுவாசத்தை ஒடுக்க ஒடுக்க சொல்லு எண்ணமே வராது. அப்போ என்ன இருக்கணும்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரொம்ப அமைதியாக உட்காந்துருக்கலாம். நல்ல ஒரு ஒரு கவிதை பார்த்து என்னன்னா, அதோட அர்த்தம், நீ அமைதியாக இருந்தாவே, நீ அமைதியாக இரு, உனக்கு என்ன தேவை உனக்கு கிடைக்கும். உண்ண உணவும் இயற்கை கொடுக்கும். உனக்கு தொழில் அன்பு காட்டி தொண்டாற்றல் அப்படிங்கிறார். அன்பு காட்டி தொண்டாற்றல் அப்படிங்கிறார். அதாவது வந்து ஊன் உடம்பை உறுத்த வேண்டாம். ஊன் ஊன்ல கரிதல், ஊன் உடம்பை உறுத்த வேண்டாம். உண்ண உணவு இயற்கை கொடுக்கும். உண்ண உணவு இயற்கை கொடுக்கும். உனக்கு தொழில் அன்பு காட்டி தொண்டாற்றல்.